Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு பெரிய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். லோ பட்ஜெட் வீடு தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயிலுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவந்தி ஆதித்தனார் காலேஜ். இந்த சிவந்தி ஆதித்தனார் காலேஜ் பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு அருமையான வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.75 cent, 5.75 cent பரப்பளவில் அமைஞ்ச 1100 ஸ்கொயர் ஃபீட்டு கொண்ட ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப லோவாக தான் கேட்குறாங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, அதாவது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடு வரணும், வர டைமில் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் வந்திருக்குது. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 தென்னை மரம், நம்ம வீடை சுற்றி 4 தென்னை மரம் நிற்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதுளை மரம், அண்டு பார்த்தீங்கன்னா வாழை மரம், இப்படின்னு சகல மரங்களும் நிற்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்பரேஷன் வாட்டர் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், வீடெல்லாம் உங்களுக்கு 4 சைடும் சுற்றி காணிக்கிறேன் பாருங்கள். வீடை சுற்றி வந்துடலாம். 5.75 சென்ட்டுங்கிற டைமில் வந்து உங்களுக்கு கார் வந்து முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கார் நிப்பாட்டிக்கலாம். ஸோ இது நம்ம வீட்டில் உள்ள டேங்கு. ஸோ சுற்றி எல்லாம் பார்க்குறேன், காணிக்கிறேன் பாருங்கள். 4 தென்னை மரம், 4 தென்னை மரம் நம்ம வீட்டை சுற்றி நிற்குது. ஸோ பாருங்கள், இது வீட்டோட பின்தோட்டம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் தான். அதாவது ரோடு, அதாவது பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது வீடாக தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. ஸோ பஸ் ரோட்லேருந்து நம்மளுக்கு 12 அடி பாதை, பஸ் ரோட்லேருந்து 12 அடி பாதை. இதில் உங்களுக்கு வந்து டெம்போ, கார் எல்லாமே வரக்கூடிய பாதை தான். ஸோ பாருங்கள், இப்போ வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரை அப்படின்னாச்சுன்னா சிமெண்ட் தரை தான். ஏன்னா லோ பட்ஜெட் அப்படின்னு சொன்னாச்சுன்னா சிமெண்ட் தரை தான். பாக்கி எல்லாம் வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. கட்டி உங்களுக்கு 2.5 வருஷம் ஆச்சு. கட்டி 2.5 வருஷம் ஆச்சு. ஸோ ஒரு சில காரணங்களால் இப்போ சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. பாருங்கள், இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் இருக்குது. அப்புறம் ஒரு கிச்சன் இருக்குது. அடிஷ்னலாக, அதாவது எந்த மேக்ஸிமம் லோ பட்ஜெட்டில் இருக்காது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு dining hall and store ரூம்னு எல்லாமே கொடுத்து எல்லா வசதி, சகல வசதிகளோட இந்த வீடு வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறீங்க, இது வந்து உங்களுக்கு ரெண்டாவது பெட்ரூம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல காத்தோட்டமாக ஒவ்வொரு ரூமுக்கும் 2 2 ஜன்னல் வச்சு பண்ணியிருக்காங்க. செல்ஃபு எல்லாமே அவங்க கிளியராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பாத்ரூம் பார்க்குறீங்க. 2 பெட்ரூம்னாலும் உங்களுக்கு வந்து ஒன்று காமன் பாத்ரூம் அண்ட் ஒன்று அட்டாச் பாத்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜன்னல் வசதி எல்லாமே நல்ல காத்தோட்டமாக நல்ல ஃப்ரீயாக பரிமாற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எல்லா வசதியும், அதாவது பார்த்தீங்கன்னா பெட்ரூம், 2 bedroom, attach bathroom, hall, kitchen, dining hall அப்படின்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் பார்க்குறீங்க கிச்சன், அதாவது வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து அமைச்சிருக்காங்க. இன்னொரு வாசல் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு முகம், அதாவது உங்களுக்கு கிச்சன்லேருந்து வடக்கு முகமாக வந்திருக்குது. ரெண்டு எல்லாமே வாஸ்துபடி கிளியராக அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா கடைசி ரேட் பார்த்தீங்கன்னா உங்களை 36 லட்சம்னா முடியும். 5.75 சென்ட் அண்டு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் உள்ள 2.5 வருஷம் ஆன அந்த வீட்டுக்கு அவங்க கேட்குறது 36 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த நேரம், அதாவது நைட்டு 11 மணி வரைக்கும் பஸ் சர்வீஸ் உண்டு. ஸோ நைட்டு 11 மணிக்குள்ளே நீங்கள் இறங்கி பஸ்ஸை விட்டு இறங்கி ரெண்டாவது வீடு தான் உங்களுக்கு. ஸோ நல்ல வாய்ப்பாக வந்திருக்குது. எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி தான் இந்த வீடு வந்திருக்குது பாருங்கள். சுற்றி நான் காணிக்கிறேன் பாருங்கள்.
அருமையான ஒரு வீடு. அப்படிப்பட்ட இந்த அருமையான லோ பட்ஜெட் வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.